Dhanusu rasi. Dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 7வது வீட்டில் இருக்கார். சூப்பரான ஒரு ஜாதகத்தன்மை dhanusu rasi தான். அறிவான ஜாதகவர், அன்பானவர், பண்பான அற்புதமான நிலைமை வரக்கூடிய தன்மை dhanusu ராசிக்காரங்க தான். ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், ஒரு குறிக்கோள் இருக்கும். படித்தா பெரிய படிப்பு, இல்லைன்னா உட்கார்ந்த இடத்துலேருந்தே வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பொதுவாக dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு படிப்பு மந்தகதியாக தான் இருக்கும். ஆனால் பெண்கள் வீடையும் ஆளுவாங்க, நாடையும் ஆளுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு படிப்பு படிக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை கிடைக்கும் dhanusu ராசிக்கு. சூப்பரான நேரம்னு சொல்லுவேன். நாலா திசையிலையும் காசு வரக்கூடிய ஒரு நேரம். இத்தனை வருஷம் இடையூறில் இன்னல்களை அடைஞ்சிருந்த dhanusu ராசிக்கு இந்த வருடம் யோகம். வீடு, நிலம், சொத்து, சுகங்கள்லாம் அமையக்கூடிய தன்மை உண்டு ஆண்களுக்கு. ஆனால் dhanusu ராசியில உள்ள பெண்கள் இந்த வருஷம் கவனமா இருக்கணும். ஏன்னா ராசிக்கு 7வது வீட்டில் மிதுன ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. படிக்கிற குழந்தைங்க ஏமாறுவீங்க. படிச்சு கல்யாணம் காட்சி முடிஞ்சா கூட ஒரு சிறு வயசுலேயே கல்யாணம் முடிஞ்சு சிறு வயசுலேயே குழந்தை குட்டிகளை பெற்று வாழ்க்கையவே தன்னுடைய குழந்தை குட்டிகளுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தன்மையும் உண்டு.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
dhanusu ராசியில உள்ள பெண்களை கேட்டால் மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். பாசக்கார ஜாதகம். ஆனா dhanusu ராசிக்காரங்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாது, இது விதி. ஆனா dhanusu ராசியில உள்ள பெண்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வந்துட்டு போகிற தன்மையும் உண்டு. ஏன்னா ஒரு 5, 6, 7 வருஷமாவே நீங்க இடையூறுல தான் சந்திச்சிருப்பீங்க. dhanusu ராசியில உள்ள ஆண்கள் ஒரு வெறியில இருப்பாங்க. எப்படியாவது நம்ம பெரியாள் ஆயின்னு சொல்லக்கூடிய வெறி. 30, 35 வயசு வரைக்கும் செம்ம ஹார்ட் ஒர்க்கராக இருப்பீங்க. 40, 45 வயசு வரைக்கும் உலகமே போற்றக்கூடிய தன்மைக்கு உண்டான அமைப்பு, அந்த வீரியம், தைரியம் இருக்கும். ஒரு 40 வயசு 45 வயசுக்குள்ள தம்பிக்கும் dhanusu ராசிக்காரங்களுக்கும் உங்க தம்பிக்கும் ஆவாது.
dhanusu ராசிக்காரங்க தகப்பன் தாய் மேல பாசக்காரு தான். ஆனா தம்பி அங்காளி பங்காளினால இடையூறுகளை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்துட்டு போகும். dhanusu ராசியில உள்ள ஆண்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஹெட்டேக், அதாவது தேவையில்லாத ஒரு பிரெயின் அப்படியே கொஞ்ச நேரம் ஷாக் ஆனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்துட்டு போகையும் வாய்ப்பு இருக்கு. உங்களை நீங்க கவனிங்க. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது போதும். நல்ல ஹைஜீனிக் ஃபுட் நீங்கள் தான் சாப்பிடணும். குவாலிட்டியான ஃபுட்டு சாப்பிடணும். dhanusu ராசிக்குள்ள உள்ள ஆண்கள் தன்னுடைய மனைவி மக்களோட அரவணைச்சு சொத்து சுகத்தோட சுகபோகமாக நீங்கள் வாழணும். dhanusu ராசியில உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணாம வாழணும். மாற்றான் மனைவி மேல ஆசை பாசம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அற்ப ஆயுசு. ஒரு கட்ட காலத்துல உங்களுக்கு ராகு தசை வரும். அது ஆயுசு போகிறதுக்கு உண்டான ஒரு விஷயமும் நடக்கும். பரமபதத்துல பாம்பு உச்ச நிலையில போயிட்டு ஒரு மண்ணால பெண்ணால பொன்னால தர டிக்கெட்டுக்கு வந்துடுவீங்க. உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும். அர்த்தாஷ்டம சனியும் உங்களுக்கு நடக்கு. உங்களுக்கு பிறக்கிற பெண் குழந்தைங்களை கண்ணுக்குள்ள வச்சு நீங்க பார்த்துக்கணும். உங்களுக்கு இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கும் ஆகாது. dhanusu ராசியில உள்ள ஆண்களுக்கு, அதாவது அப்பாக்களுக்கு ஆகாது. இடையூறல், கண்டம், இன்னல் கூட சொல்லலாம். அதனால உங்க குலதெய்வத்தை நீங்க வழிபடணும். உங்க முன்னோர் வழிபாடு நீங்க பண்ணணும். வாழ்க்கையில பணம் காசு பொரளும், பெட்டி பெட்டியா கூட காசு கிடைக்கும். ஆனா இந்த பிரச்சனையில நீங்க ஆள்படக்கூடாது. சம்பாதிக்கிறத மனைவிக்கு தான் கொடுக்கணும். தானம் நிறையா பண்ணுங்க. நிறைய ட்ரஸ்ட்டுகளை ஆரம்பிச்சு நல்லா நல்லது பண்ணுங்க. ஆனா அடுத்த மனைவி மேல ஆசைப்பட்டு ஏமாந்து உங்க வாழ்க்கையே சரிஞ்சு போகக்கூடிய நேரம் வரக்கூடிய நேரம் இது. ராசிக்கு ஏழாவது வீடு மிதுன ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதன்னா காதல் கிரகம். அந்த காதல் கிரகம் வீட்டில தான் குரு பகவான் இருக்கு. அதனால நீங்களும் அந்த தன்மையிலேயே காதல் பண்ணக்கூடிய அளவுக்கு மன்மதன் மாதிரி ட்ரெஸ் பண்ண ஆசைப்படுவீங்க. வயதானாலும் கமலஹாசன் மாதிரி ட்ரெஸ் பண்ண ஆசைப்படுவீங்க.
இளமையா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த இளமை கோலமே உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழலாம், வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழலாம். மனைவி மக்களோட வாழணும். தான் சொத்து வீணாகக்கூடாது. உங்களுக்கு இருக்கணும், உங்க அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி தாய் தகப்பனோட வாழுங்க. அவங்க உங்க சொத்து அவங்களுக்கு தான். இப்படி முறையா வாழ்ந்து வந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகம். காலதாமதமா திருமணம் நடக்கக்கூடிய ஆசை பாசம் உள்ளவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. நல்ல வேலையிலிருந்து உத்தியோகத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு தான் அவங்களுக்கு அந்த உத்தியோகம் முயற்சிகள் மேற்படக்கூடிய நேரம் உண்டு. பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தன்மை உடையக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த வருஷம் யோகம்தான். நீங்க தாங்க ஜெயிக்க போறீங்க. சூப்பர் ஜாதகம். ராசிக்கு நேர் வீட்டில் தான் உங்களுடைய மீன ராசியில தான் சனி பகவானுடைய பயிற்சியும் இருக்கு. உங்களுடைய பதவி உயரப்போது, உங்க மேல இருக்கிற வேண்டிய வம்பு தும்பு வழக்குகள் சரிய போகுது. நல்லா இருப்பீங்க. தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க நானும் பிரார்த்தனை பண்றேன். சிவாய நம.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல, ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இது தனுசு ராசிக்கு அதிபதியும் அந்த குரு பகவான் தான். உங்களுடைய ராசி அதிபதி, அடுத்து உங்களுடைய சுகபோக ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல அந்த களத்திரத்துல உங்களுக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நல்ல ஒரு முன்னேற்றங்களும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். எந்த இடத்துல நீங்க லாக் ஆனீங்களோ, எந்த இடத்துல நீங்க உங்களை மீட்டெடுக்க முடியாமல் தவிச்சிங்களோ அந்த இடம்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். பிசினஸ் செஞ்சு செஞ்சு இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரிய தோல்வியை மட்டுமே இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த பிசினஸ்ல பெரிய அளவுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இல்லை. ஏதோ நம்ம பிசினஸ் பண்றோம் அப்படின்னு வெளியில ஒரு பகுமானமா சொல்லிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்களே ஒழிய பெரிய அளவுக்கு அந்த பிசினஸ் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த பிசினஸ் சம்பந்தமான அதிகப்படியான வளர்ச்சியை தான் இந்த காலகட்டம் சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் பார்ட்னர்ஷிப்லயே போகல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா யாரையுமே அவ்வளோ சாமானியத்துல நம்பவே மாட்டாங்க. அவர்கள் கிட்ட இவங்க உண்மையா இருந்தா கூட அந்த அளவுக்கு பெரிய அளவுல இவங்க நம்பிக்கை இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் பட்ட வலியும் வேதனையும் அந்த அளவுக்கு யாரை பார்த்தாலும் உடனே அவர்கள் இப்படிதான் அப்படின்னு கணிச்சு சொல்லக்கூடியவர்களும் இந்த dhanusu rasi அன்பர்கள் தான். அதனால யாரையுமே சாதாரணமா நம்ப மாட்டாங்க, யாரையுமே ரொம்ப பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. அதே சமயம் யாரிடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரியான அந்த பேச்சுல வார்த்தைகள்ல ஒரு நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். இவர்களால நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய சொன்ன சில அறிவுரைகளின் பேரில் நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஆனா இவர்களினுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. அதை பத்தியும் இவங்க பெரிய அளவுக்கு பொருட்படுத்தவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த dhanusu rasi என்பர்கள். இவர்களுக்கு இந்த guru peyarchi ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நான் சொன்ன மாதிரி தொழில் ரீதியாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை, அந்த தொழிலே பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட் மாதிரி, உங்களுடைய லைஃப்ல இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி, இது வரைக்கும் செய்யாத ஒரு முயற்சிகள் எல்லாத்தையுமே இப்போ தொழில்ல செய்ய போறீங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சு ஒரு வழிமுறையோட இருந்தீங்க. ஆனா இந்த இடத்துல செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்க போறீங்க. இவர்களோடு சேர்ந்து பயணித்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு தொழில்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு அந்த புரிதல்கள் இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த dhanusu rasi அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சும்மாவே இல்லாட்டிலும் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி அந்த வேலையும் கிடைச்சிரும். அந்த அளவுக்கு அந்த வேலையில வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம் அப்படின்றதெல்லாம் யாரும் கிடையாது. இந்த dhanusu rasi அன்பர்கள் வேலையை விடாம தான் சில வேலைகளை நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. என்னைக்கு வேலையை விடுறீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான உறக்கம்ன்றது இருக்காது. அதனால அதுக்கு பயந்தே பாத்தீங்கன்னா வேலையை விடவே மாட்டீங்க. சில பேர், அதாவது 100ல ஒரு 10 பேர் வேணா பாத்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு ரொம்ப தெனாவட்டா திரியிற ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த வேலை இல்லைன்னா என்ன, எனக்கு நிறைய வேலைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு மன தைரியத்தோடு இருக்கிறவர்களும் இந்த dhanusu rasi என்பர்கள் தான். அதுல 100க்கு ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த சதவீதம் ஆகப்பட்டது ரொம்ப குறைவுதான். அதனால தெம்போடையும், அதாவது வேலையில நிறைய மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை சந்திக்கக்கூடியவர்கள். இந்த அலுவலகத்துல இவங்க இல்லைன்னா அந்த வேலையை யாராலையும் செய்துக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த வேலையில திறமையை அதிகமாக காட்டுபவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். இந்த வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். யாரெல்லாம் உங்களை ஆபீஸ்ல எதிர்த்து நின்னு உங்களை தலை குனிய வச்சாங்களோ அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு கீழ்பணிந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதை கேட்டதுல இருந்தே இந்த dhanusu rasi அன்பர்கள் என்ன பண்ணுவீங்க? ஆஹா, நமக்கு இன்னமே வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவோட இருப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து, அதாவது இந்த மே மாதத்துல இருந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலையில சரி, அலுவலகத்துல சரி, உங்களுடைய நிரந்தர வேலையிலையும் ஒரு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள். பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க. இப்போ பெரிய பெரிய துறையில, அரசாங்க துறையில டிஃபென்ஸ், நேவி, இன்ஜினியர், டாக்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா லாயர்ஸ், இந்த மாதிரியான பெரிய பெரிய உயர் பதவியில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியோட சில சந்தர்ப்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஃபேமிலியே இல்லை, நான் பார்க்கவே இல்லை, அவங்களோட நான் டிராவல் பண்ணியே ரொம்ப வருஷமா ஆச்சு, அவங்களோட உட்கார்ந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு, பல மாதங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளில் இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்காக சில அந்த ஃபேமிலிக்காக சில நேரத்தை ஒதுக்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் அங்கதான் அந்த சுகஸ்தானாதிபதி செயல்படுறார். எந்த ஆசையை நோக்கி நம்ம அங்க பயணிக்கிறோமோ அந்த ஆசை நமக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போது. இந்த dhanusu ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய கடன்களை எல்லாத்தையுமே அடைத்து, தன்னுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய அந்த எல்லா பாரத்தையும் குறைத்து, அவங்களுக்கு என்னென்னலாம் நீங்க வச்சிருந்தீங்களோ, பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தருணம் தான். இந்த ஒரு வருடத்துல நீங்க உழைக்காத உழைப்பே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா உழைப்பீங்க. நல்ல வருமானம், நிறைய வளர்ச்சிகள், அடுத்து நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். சொத்துக்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு பாக்கியமே இல்லாட்டிலும் அட்லீஸ்ட் வேற எது மூலமாவது நீங்க அந்த வருமானத்தை உங்களுடைய ஃபேமிலிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சுகஸ்தானம் மிக பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பூராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுடைய தொழில் ரீதியாக, உங்களுடைய வேலை ரீதியாக எல்லாப்படியான வளர்ச்சியும், உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன செலவுகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நல்ல வாழ்க்கைய ஒரு நல்ல அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா அந்த dhanusu rasi என்பவர்கள் ரொம்ப வருடமாக, கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாச்சு அவங்க வாழ்க்கையை அனுபவிச்சு என்ஜாய் பண்ண காலமே போச்சு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இப்போ இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள், உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோட, ஒரு ஆடம்பர செலவுகளோடு இந்த பணமே கரைஞ்சாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியாக சில ஆடம்பர விஷயத்துல அதிகமாக நாட்டம் செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான dhanusu ராசி நேயர்களே, உங்களுடைய குரு பயிற்சி எதிர்பார்ப்புக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எண்ணற்ற விஷயங்கள். அவதிப்பட்ட காலத்திலிருந்து இந்த குரு பயிற்சியின் மூலமாவது எனக்கு ஏதேனும் ஒரு விடிவு காலம் வருமா அன்னு கேட்குற அளவுக்கு dhanusu ராசி நேயர்கள் இருக்கீங்க. விடிவு காலம் வரும், ஆனாலும் எப்படிப்பட்ட விடிவு காலம் வரும்னா, உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்களுடைய பல இழப்புகள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற நீங்கள் வீடு கட்டுறது, வீடுக்கு கடன் வாங்குறது, லோன் வாங்குறது, அது சம்பந்தமான விரயம் பண்ணுறது, இல்லை அது சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, அதெல்லாம் செய்யலாமா என்ற கேள்விக்கு நீங்கள் இப்போ இருப்பீங்க. பிள்ளைகளை வந்து நாங்கள் நல்ல விதமாக எடுத்து போனாலும் அந்த பிள்ளைங்க எங்களோட சொல்ல கேட்குமா, இல்லை அது வந்து அது சொல்லுபடி தான் நம்ம நடந்தாகணுமா, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் முக்கிய காரணமே என்னன்னு கேட்டால், குரு பயிற்சி வந்த போதிலும் அதை தடை செய்வதற்காக சனியின் பார்வையும் அந்த இடத்துல வந்துடுது தனுசுக்கு. ஆகையினால் இவர்களுக்கு அந்த அதிபதி அங்கே பார்த்தாலும், அது எப்படி கேந்திராதிபதி தோஷம் பெற்று பார்த்தாலும் அவர்களுக்கு வந்து தடை செய்ய 2க்கு 3க்கு உடைய சனி பகவான் அது பொது. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எத்தனையாவது வீட்டுக்கு உடையவர், அதை பார்த்தா தானே அந்த தனுசு லக்னம் இல்லை தனுசு ராசிக்கு உடையவர்கள். இந்த 2க்கு 3க்கு உடைய சனி 4க்கு போகுது. உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தது, அதுக்கும் இதுக்கும் எப்படி கனெக்ஷன் இருக்குது, அதை பார்த்து சொல்ல முடியும். அதுக்கு நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தோடு இணைச்சி உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுமா, அந்த எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு நான் என்னென்ன செய்யணும், அது எப்படி நான் வளர்க்கணும், இல்லை அதிலேருந்து எப்படி நான் தப்பிக்கணும், இந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. இது கோச்சாரப்படி அப்போ வந்து என்ன செய்யும், கோச்சாரப்படி ஒரு 30%லேருந்து 10% 30% வரையும் ஒரு சப்போர்ட் பண்ணும். ஆனால் அதுக்கு பிறகு 70% வெளியில் இருக்குது. இது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது. அந்த பிறப்பு ஜாதகத்திற்கு தகுந்தாற்போல் இந்த 30% எனர்ஜி தான் பேசணும். பாசிட்டிவில் இருக்கா நெகட்டிவில் இருக்கான்னு. ஆக மொத்தத்தில் dhanusu ராசி நேயர்கள் பொறுத்தவரையும் சனி பகவானுடைய பிரச்சனையால் இந்த குரு பகவான் போய் 6ல் இருந்தது. இதெல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு விதமான சூழ்நிலையை அமைச்சு கொடுத்தது. அதை நீங்கள் சமாளிச்சுட்டு தான் வந்தீங்க. சமாளிச்சுட்டு வந்தாலும் இப்போ 7ல் போயிருக்குன்னா உங்களுடைய பொருளாதார கொடுக்கல் வாங்கல், உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பு, உங்களுடைய கணவனோ இல்லை மனைவியோ நீங்கள் எப்படி இருக்கணும், உங்களுடைய முயற்சி எப்படி இருக்கும், நான் எதிர்பார்க்கின்றப்போ பயணத்தில் நான் சிறப்படைவேனா, பொருளாதாரம் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கும்போது அந்த குரு பகவான் என்ன செய்கிறாருன்னா, அருள் ராசின்னு சொல்லக்கூடிய காற்று ராசியில் நல்ல இன்பத்தை தரக்கூடியவன் இன்பத்தை தருவானா என்ற கேள்விக்கு நீங்கள் கேட்குற அளவுக்கு போய் உட்காந்துருக்கான். அதில் மூவ் ஆகிறான். அப்படி மூவ் ஆகும்போது உங்களுடைய தனிப்பட்ட முறையில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற பலன் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் உங்களுடைய ஜாதகப்படி சொல்லணும். இந்த பொது விதியின்படி உங்களுக்கு 5க்கு 12 கூடிய செவ்வாய் குரு பகவான் செல்லும் பொழுது உங்களுடைய எண்ணங்களும் உங்களோட பயணங்களும் நிறைவேறுவதும் நிறைவேறாததுமாக தான் இருக்குமே தவிர சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் ராகுவின் சாரத்தில் போகும்போது உங்களுடைய ராகு பகவானும் இந்த ராகு பகவானும் எப்படி இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரோட அமைப்புக்கு ஏற்றது போல் குரு எப்படி இருக்கார், இந்த மூன்றையும் இணைச்சி பேசும்போது உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய பயணங்கள், வெளிநாட்டு பயணம், மேலும் நீங்கள் போடக்கூடிய பொருளாதாரம், அதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இது மாதிரி பொது ஜன வாழ்வு, பொது ஜனத்தோடைய மக்கள், இந்த அரசியல்வாதிகள்லாம் இப்போ ஒரு சாரர் வந்து அதுக்காக பயணிப்பாங்க. அவங்களோட பயணத்தில் வந்து நீங்கள் வந்து கவனிக்கும்போது சில நல்லதும் கெட்டதும் தான் இருக்கும். அதில் வந்து ரெண்டு பேரும் ஏமாறுற தன்மை இருக்கும். ஆகனால தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏமாற்றம் இருக்கிறது. அது என்னங்க, குரு 7ல் இருக்காரு, 2 4 2 5 7 9 11 இருந்தால் தான் குரு நல்லதாச்சே, அதுதான் 7ல் இருக்கார். அது நீங்கள் எதிர்பார்க்குற பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் கிடைக்காது. உங்களுடைய உடல் சம்பந்தமாக, உங்கள் உறவினர் உடல் சம்பந்தமாக, உங்கள் மனைவியின் உடல் சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறத நல்ல விதமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்பாட்டை இன்னும் நுட்பமாக அப்படியே சரியான முறையில் போய் அதை சரி பண்ணுவதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை இணைச்சி வச்சு இந்த குரு பலனையும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக உங்களோட பயணத்தை அவ்வளோ சிறப்பாக எடுத்துகிட்டு போகலாம். காரணம் என்னென்னா, இது திடீர்னு உங்களுக்கு ஐடியாவை கொடுக்கறது தானே. 7லேருந்து ஒரு ஐடியா கொடுக்கும், இப்படி பண்ணலாமான்னு கேட்பீங்க. அதை இதை பண்ணலாம் ஆன்னு கேட்குறது ஏன்னு கேட்டால், இதை பார்த்துட்டு நேரடியாக நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, சார் நீங்கள் இது தனுசு ராசிக்கு சொன்னீங்க, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, நான் எனக்கு இது மாதிரி வேணும், நேரடியாக கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக கேட்குறது தவறு இல்லை. ஆனால் உங்களுடைய பிறப்புடைய தன்மையை கொடுத்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அதை அழகாக உங்களுக்கு புரிகிறது மாதிரி தெளிவாக சொல்லுவோம். இது பொதுவாக சொல்லும்போது உங்களுக்கு இதுவும் சொல்கிறாரு அதுவும் சொல்கிறாருன்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். காரணம் இதுலேயும் பிறந்திருப்பாங்க, அதுலேயும் பிறந்திருப்பாங்க. நடுவில் அவங்கவுங்க ஜாதகம் சிலருக்கு ஒத்து போகும், சில பேருக்கு விலகி போகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சிறப்பினை தரும். சிறப்பினை தருவதில் சில சிரமங்களும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவானான்.